இன்றைக்கி வந்து நம்மளுடைய Balcony garden update தான். நிறைய நாள் ஆச்சு, ஸோ பார்த்துடலாமா எல்லா செடியும். இது பார்த்திங்கன்னா நம்ம சில்லி பிளான்ட்டு தான், மிளகா செடி. இதில் நிறைய மிளகாலாம் வந்து நான் எடுத்துட்டேன். இப்போ அதுக்கப்புறம் புதுசாக பூவெல்லாம் வச்ச மாதிரி தெரியல. அப்புறம் பார்த்திங்கன்னா இது நம்மளுடைய டேபிள் ரோஸ். இது எப்பவும் போல் நிறைய வளர்ந்துருக்கு. நிறைய இதுலேருந்து கட் பண்ணி நான் வேறு செடிங்களுக்கும் வச்சேன். இப்போ மழையினால் பார்த்திங்கன்னா இந்த குட்டி குட்டி செடியில் வச்சதெல்லாம் கொஞ்சம் தண்ணி தேங்கியிருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து இந்த விம் லிக்விட் பாக்ஸில் நான் வச்சது. இதில் நாமும் பூ வந்துச்சு, பட் இப்போ தண்ணி தேங்கியிருக்கு. அப்புறம் நம்மளுடைய ரெண்டு ரோஸ் பிளான்ட்டு இது நல்லா வளருது, ஆனால் பூ மட்டும் வர மாட்டேங்குது, மொட்டும் வைக்க மாட்டேங்குது. இது வந்து நான் கட் பண்ணி விடணும்னு முடிவு பண்ணியிருக்கேன். இது வந்து பன்னீர் ரோஸு. இது பார்த்திங்கன்னா ரெட் ரோஸ். இதுதான் வந்து நாங்கள் ஊருக்கு போயிட்டு வந்து செம்ம ஷாக் எங்களுக்கு. ரொம்ப நல்லா வளர்ந்துருந்துச்சு. முன்னாடி கூட இவ்வளோ இருக்காது, இப்போ நல்லா கொத்து கொத்தாக பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்கும். இதில் இருக்கிற பூ தான் நான் இப்போ சாமிக்கு வச்சுருக்கேன். அப்புறம் பாருங்கள் கொத்தமல்லி எக்ஸ்ட்ராவாக ஒன்று வந்திருக்கு. அது எப்படி வந்துச்சுன்னே தெரியல, தனியாக போட்டதுலேருந்து வந்திருக்கு. அப்புறம் இங்கே ஒரு சர்ப்ரைஸ் வந்து துளசி. நான் எப்போவோ போட்டது, இதை நான் வேறு செடின்னு நினச்சிட்டு இருந்தேன். இப்போ தான் நான் சாப்பிட்டு பார்த்தேன், துளசி தான் அது. ஏன்னா இதுக்குள்ளே நான் முன்ன சாமந்தி வச்சுருந்தேன், அதெல்லாம் போயிடுச்சு. ஸோ டேபிள் ரோஸும் இந்த துளசியும் தான் இருக்குது. இது வந்து ஏதோ வந்த ஒரு பாக்ஸ் தான். நான் இதுலேயே படித்த மாடி தோட்டத்துக்கு இது நிறைய யூஸ் பண்ணுறாங்கன்னு சரி நம்மளும் வச்சு பார்க்கலான்னு பார்த்தேன். நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. நிறைய தக்காளி வந்திருக்கு இதில். தக்காளியில் நம்ம சமையல் செய்யும் போது ஏதாவது அழுகிடுச்சுன்னா இதில் எடுத்து வந்து போட்டுருவேன். அந்த மாதிரி வந்தது தான் நிறைய. இப்போ ஒரு பீட்ரூட் வச்சேன் பாருங்கள், பீட்ரூட் வந்து கொஞ்சம் வந்திருக்கு. அப்புறமா இது வந்து ஒரு மணி பிளான்ட் இருக்கும். அப்புறம் மீதி டேபிள் ரோஸ். அப்புறம் இங்கே சில்லி பிளான்ட், இதுலேயும் டெய்லி சில்லிஸ் வரும், டெய்லி வரும். அப்புறம் இங்கே ஆலுவேரா, இது ஸ்னேக் பிளான்ட் இருக்குது. இங்கே ஒரு டேபிள் ரோஸ். இதில் டேபிள் ரோஸும் புதினாவும் இருந்துச்சு. புதினா இப்போ கொஞ்சம் நாங்கள் எல்லாம் சமையலுக்கு எடுத்து எடுத்து காஞ்சிருச்சு. ஒன்று ரெண்டு இருக்குது. டேபிள் ரோஸும் இதுவும் டேபிள் ரோஸ் தான். இது ஒரு தக்காளி. இந்த தக்காளியில் நிறைய வரும்னு நினைக்கிறேன். அப்புறம் இங்கே ஒரு ஆலுவேரா. அவ்வளோதான் எங்களுடைய பால்கனி. இப்போ நான் முன்னாடி வரிசையாக இந்த பக்கம் வச்சுருந்தேன். பட் மழை வரும்போது என்ன ஆகுதுன்னா இந்த பக்கம் ஃபுல்லாக தண்ணி வருதா, ஸோ அந்த தொட்டியும் அதுவும் சேர்ந்து தண்ணியெல்லாம் அப்படியே தேங்கி நிற்குது. அதை க்ளீன் பண்ணுற மாதிரி ஆகிடுது. ஸோ அதனால தான் கொஞ்சம் எடுத்து இந்த இரும்பு ஷெல்ஃப் மேலே வச்சுருக்கேன். ஹாய் சொல்லு, ஸ்கூல்லேருந்து வந்துட்டியா?
ஆமா.
சரி. ஸோ இப்போ நான் வந்து இப்போ ஒரு பா மாதிரி வச்சுருக்கேன். இந்த பக்கம் இது லாஸ்ட்டாக இது ஒன்று மட்டும். ஆனால் ஏசியில் அவுட்லெட் பைப்லேருந்து வரும்னு சொல்லி முன்ன வச்சேன். பட் அந்த பைப்லேருந்து வர தண்ணி உள்ளே வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ நாங்கள் பைப்பை வெளியே வச்சாச்சு, வெளியே விட்டுட்டோம். அப்புறம் பார்த்திங்கன்னா தூரமாக சில பேர்லாம் நடந்து போயிட்டுருக்காங்க பாருங்கள், வயலில் சில பசங்கள்லாம்.
அந்த வயல் மேடு மேலே போகிறாங்க. எங்கே மாடு? ஆ, ஒரு மாடு இருக்குது. இப்போ இந்த வயலில் போட்டதெல்லாம் வரத்துக்குள்ளே நிறைய மழை பெஞ்சு தண்ணி தான் தேங்கியிருக்கு இப்போது. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது வரையும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா எங்களை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much.